ஃபஸ்ட்டு படம் தான் பார்த்துருக்காங்க. மாலை பொழுது மயக்கத்திலே படம் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். I think அதுக்கு முன்னாடி என்னோட என்னோட படங்களை அவங்க பார்த்ததில்ல. ஆக்சுவலாக அவங்க படம் பார்த்து பிடிச்சிருக்கு. படம் பார்த்துட்டு பிடிச்சோடனே தென் அப்புறம் விட்டாங்க. அதுக்கப்புறம் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் இவங்க படித்தாங்க. என்னோட இவங்களோட காமன் ஃப்ரெண்டு அங்கே படிச்சு, அவர் எனக்கு ஃப்ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது படம் பார்த்தேன், நல்லா இருந்தது, அது ஒரு தமிழ் உங்கள் படம் இப்படிலாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஆக்டரை வந்து அப்போ சொல்லியிருக்காரு, அவர் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. தென் சரி நான் பேசணும் அந்த மாதிரி, I just want விஷயம், ரொம்ப அவரோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகே நோ இஷ்யூஸ், நான் நான் இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் தென் த்ரூ ஃபோன் வந்து இன்ட்ரோ ஆகுது. ஸோ இன்ட்ரோ ஆகிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம், ஒர்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த படம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு she was expressing நிறைய அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகி இப்போ கல்யாணத்தில் வந்து முடிஞ்சிடுச்சு.
நடுவில் தான் அந்த படம் டிவியில் போய் கொண்டா பார்த்தேன். It was summer holiday, university start பண்ணி முன்னுக்கு. My mom came and she was like, என்ன படம் பார்க்குறேன்னு. I was like, எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு படம் பண்ண நல்ல படம். And then she was like, who's this hero? And I said, எனக்கு தெரியாது, but இவரை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன். <laughs> I said it. And then after like, அது சும்மா சொன்னது. You, you know you have like அந்த craziness இருக்கும் ஒரு ஆக்டர் மேல. அந்த craziness என்கிட்ட இல்லை. அது சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சில ஹீரோஸை பார்த்து அந்த ஹீரோ யாருன்னு கூகுள் பண்ணி அவங்களோட பேக்ரவுண்ட் அதெல்லாம் செக் பண்றது. You know when you're a teenager and everything. And I didn't do that kind of crazy thing. I said it and I just left it. And my mom always told me, நீ அப்பா சொன்னி பார்த்து என்ன நடந்தது? சாதாரணமா சொன்ன விஷயம். ஆரிய பற்றி கழிச்சுட்டே இருந்தான். ஆரி அப்படி இப்படி அப்படின்னு அம்மா லைக் கேட்டுட்டே இருந்தாங்க. Every mother knows, you know, ஒரு பாய் வந்து திடீர்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கதைக்க மாட்டோம். <laughs> So I was like talking and talking. அம்மா விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் then I told my mom like இந்த மாதிரி வீட்டில் ஒரு லைக் ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, மேரி பண்ணணும் மாதிரி. லைக் you know நிறைய மாப்பிள்ளை பார்த்தாங்க, you know like பணக்கார லைக் ஒரு super rich guys and well educated who works for the H S B and Barclays Bank. Uh, some of them are M I five வேலை செஞ்சவங்க. இங்கே நீங்கள் சொன்னீங்க C I D and அந்த மாதிரி டாக்டர் அந்த மாதிரி.
ஓகே ஓகே ஆ ஆ
இப்போ அந்த டைம் தான் like I just realized like இவர் தான்.
ஆ.
So it was a bit crazy, but it was um, nice feeling.
I very choose people. டக்குன்னு எல்லாருக்கிட்டையும் போய் பேச வராது. அதான் ஃபஸ்ட்டு உண்மையான விஷயம். அதனால தான் கல்யாணம் கடகடன்னு பேச தெரியாது. ப்ரொஃபஷனலாக பேசினா எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்து பேசுவோம். பட் அப்பார்ட் ஃப்ரம் that நீங்கள் ஒரு கேர்ளை ஹேண்டில் பண்ணுற அந்த டெக்னிக்ஸ்லாம் தெரியாது. பெரிய கடகடன்னு பேசி ஒரு டக்குன்னு message.
Seriously, that's so true.
So சாதாரண ஒரு குடும்பம் தான். அதுலேருந்து வந்து தான் இப்போ சினிமாவுக்கு வந்து இந்த ஸ்ட்ரகிள். சினிமாவில் யாருமே இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அப்பா வந்து இறந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன நானே பார்த்துக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷன், அம்மா பார்த்துக்கணும் இதுக்கு இடையில. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸுங்கிறது வந்து என் கேரியரோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எம்ஏல இருந்தது. ட்ரீம் வேற பெருசாக நம்ம வந்தாச்சு இங்கே ஆக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு. ஸோ சர்வைவல், தங்குறது, வாடகை கொடுக்குறது காசு இருக்காது, சாப்பிட்றது காசு இருக்காது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணி வந்தனால. ஆனால் சின்ன வயசில் அப்படி இல்லை. அப்பா அவரை கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாரு. ஆனால் அப்போ சொல்லிக்கிட்டே இருப்பார், நான் இல்லாத போது அந்த வேல்யூ தெரியும். அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பித்தோடனே அதனால எனக்கு லைஃப் மேலே கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆச்சு. எப்படியாவது ஜெயிச்சிடணும், ஒரு இடத்துக்கு மேலே போகணும், சப்போர்ட் கிடையாது. ஒரு இடத்துல நம்ம மிஸ் ஆகிட்டோன்னா கூட நம்ம தூக்கி விட ஆள் இல்லைங்கிற அந்த ஒரு பயம் வந்துக்கிட்டே இருந்தது. அதனாலே ரொம்ப ஃபோக்கஸ்டாக வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அதனாலே I just choose very limited friends. Party போக மாட்டேன், அந்த மாதிரிலாம் போனால் கூட தலையை வச்சுட்டு வெளில வந்துடுவேன். தென் அவங்க வீட்டில் ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆச்சு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி நல்ல பையன் தானம்மா, நல்ல வசதியாக இருக்கு, கட்டிக்க வேண்டியதானே. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க பண்ணணும்.
Yeah, and then அதுக்கப்புறம் இவர் வந்து அஹ், ஏதோ ஒரு சும்மா நக்கல் அடிச்சுன்னு இருந்தார். And I got so irritated. அப்போ தான் நான் சொன்னேன், என்ன, don't pull my leg ஏதோ ஒன்று சொல்ல, ஏதோ ஒன்று நான் திருப்பி நக்கல் பண்ணேன் jokes. And then he said, uh, don't pull my leg and அப்போ நான் சொன்னேன், no no I want to hold your hand and I want to walk far away.
ஆக்சுவலாக இப்போ நீ போய் பாருமா, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணலாம். முன்னாடியே ஏன் இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, ப்ரெஷர் போடுறாங்க. அது she was build up something. நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். Then she get pissed off. இப்போ எல்லாருமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்புறம் யாரை தான் நீ வந்து பண்ணணும், பா கல்யாணம் பண்ணால் இப்படியே இருக்க போகிறாங்கன்னா ஏன் நீ பண்ண மாட்டியா அப்படின்னு she was ready. சொல்கிறேன், சரி don't pull my leg அப்படின்னு சொல்லிட்டு தென் அதுக்கப்புறம் தான் சொன்னேன், don't pull my leg, no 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 நிஜமாக தான் நான் சொல்கிறேன், விளாடாத அப்படின்னு சொன்னேன். நிஜமாக தான் சொல்கிறேன், நான் உன் கையை பிடிச்சிட்டு லைஃப் பூரா நடந்து போகலான்னு வாங்க. ஏன்னா சினிமா டைலாக் மாதிரி சொல்கிறேன், நிஜமாவே சொல்கிறாங்களா சீரியஸ் சொல்கிறேன். ஏன்னா because generally the way she is talking very ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுனால ஓட்டுறாங்களா இல்லை நிஜமாவே சீரியஸாக சொல்கிறாங்களா, நம்மளை காமெடி பீஸ் ஆகிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நான் தான் கேட்டேன். நான் அப்படி கொஞ்சம் எனக்கு அப்புறம் பேசவே வரல, இது சீரியஸாக இருக்கா இது இல்லை காமெடியாக இருக்கான்னு எனக்கு தெரியாதனால உடனே டக்குன்னு எனக்கு டோன் டவுன் கம்மியாயிடுச்சு. எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, நான் கொஞ்சம் அப்படியே அமைதியாயிட்டேன். வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப செல்லமாக இருந்ததுனால அவங்க பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணுங்கிறது தான் மெயின் இன்டென்ஷன், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீ இங்கிருந்து அவ்வளோ தூரம் போகிற, இங்கிருந்து ஒன்று பார்க்க முடியாது, இவ்வளோ தூரத்தில் நீ அங்கே போய் தனியாக என்ன பண்ணுவ, தெரியாத ஊர், தெரியாத ஜனங்களோட போய் நீ எப்படி மிங்கிளாவ, கல்ச்சர் எப்படி, நீ இங்கே வளர்ந்த பொண்ணு, இங்கே படித்த பொண்ணு, ஃபுட் ஸ்டைல் வேறு, இப்படி எல்லாத்தையும் ஹிஸ்ட்ரியை வந்து எடுத்து வச்சுட்டு தான் நான் ஃபுல்லாக வந்து இடையில சொல்லி அங்கே கன்வின்ஸ் இவ சொல்லி முடிச்சு அவங்களுக்கு ஓடுதோ இல்லையோ, இதெல்லாம் எனக்கு ஓடிட்டு இருக்கு. இங்கே தான் இருக்கணும், ஏன்னா இங்கே வேலையை விட்டுட்டு என்னால் வர முடியாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது உங்கள் வீட்டுக்கு உங்களுக்குலாம் ஓகேவா ஃபஸ்ட்டு அதை செட் பண்ணி. ஏன்னா நீங்கள் அங்கே ஹெச்ஆர் வேலை பார்க்குறா, she's earning two thousand three thousand pounds ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து உட்காந்தேன்னா இங்கே இம்மிடியட்டாக உனக்கு ஒரு ஜாப் ரெடி பண்ணுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. வேலைக்கு போனால் எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் என்னோட நேச்சர் ஒர்க்கிங் ஸ்டைல் இதுதான், இதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவேன், அப்புறம் இந்த கிளைமேட்டு, இந்த கண்ட்ரியோட லைஃப் ஸ்டைல்ஸு இதெல்லாம் பார்த்துக்கோ, ஃபுட் ஹேபிட் பார்த்துக்கோ, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு டிசிஷன் எடு. சும்மா எமோஷ்னலாக டிசிஷன் எடுத்து டெஃபினட்டாக நம்ம அதுக்கப்புறம் பின்னாடி யோசிக்க வேணாம்னு சொல்லும்போது வந்து டிசிஷன் எடுத்துகிட்டு நான் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தான் ஆல் the வே கிளம்பியே வந்துட்டேன்.
வந்து உனக்கு என்ன இப்போ சென்னையில் வந்து இருந்து காட்டணும், அப்போ தான் நீ வந்து நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா சென்னை வந்து இடையில இன்வெஸ்டிகேஷன் அப்புறம் நாங்கள் ஓகே சொல்லும்போது இடையில ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து ஒரு நான் வந்து பிரச்சனைனா அவங்க வீட்டில் அவங்க மாமாலாம் ப்ரெஷர் போட்டு, நம்ம கூட தமிழ் சினிமா கூட பரவாயில்ல போல இருக்குங்க, லண்டன் சினிமா பெரிய சினிமாவாக இருக்குது அங்கே. அவங்க வந்து நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் லண்டன் it's very ஆர்த்தடாக்ஸ்டாக அப்படியே இருக்கிற விஷயம் தான் வந்து. நாட்டாம தான் எல்லாமே வந்து தோல் போட்டு துண்டு போட்டு ஆள் மாமாஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து அப்படின்னு யார் என்னன்ட்டு அங்கேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்தாங்க. ஆள் அவங்க ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆள் எல்லாம் வந்து என் சர்க்கிளை பூரா விசாரித்து இன்ட்ராக்டேட் பண்ணி யார் இந்த பையன், இந்த பையனோட ஹிஸ்ட்ரி வரலாம்லாம் என்னன்னு வந்து அதுக்கப்புறம் அவங்க போய் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அவங்க தாத்தா அவங்கெல்லாம் பரிசீலனை பண்ணி எல்லாம் பார்த்துட்டு, ஓகே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த பையனை தான் இருக்கான், நல்ல பையன், ஆனாலும் நீ எப்படிம்மா இந்தியாவில் போயிட்டாங்க அது ஓகே. ரொம்ப என் ஃபேமிலி அவங்க ஃபேமிலி என்னோட சென்னை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மட்டும்தான் வச்சு கல்யாணம் பண்ணோம். பண்ணலாம் போது கடைசி எனக்கு சென்டிமெண்ட் என்னென்னா, நான் சென்னை வந்து வாழ்க்கையை ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இடம் வந்து மண்ணடி. ஸோ அங்கே காளியம்மாள் போனோடனே எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, சரி ஓகே என்னோட கேரியரை நான் ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்து நான் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன், அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணி சரி அங்கே டிசைட் பண்ணோம். திடீர் கல்யாணம் மாதிரி டக்குன்னு காலை கேட்டால் காளியம்மாள் கோயில் கல்யாணம், நாங்களாம் பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்கணும் கல்யாணம் அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதுதான் இப்போ இதாக இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நான் பெரிய சாரி சொல்லிக்கிறேன். சீக்கிரமாக உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ரிசப்ஷன் நான் பண்ணுறேன்.